ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். பிரியமானவர்களை, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலும் கூட நம்ம சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலும் கூட என் அன்பு தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ள மீண்டும் உங்களுக்கு மீண்டும் ஒரு அன்பான அறிவிப்பு. நன்மைகளின் கரம் அறக்கட்டளை என்னுடைய ட்ரஸ்ட்டு. இந்த ட்ரஸ்ட்டிலே 80G அவைலபிளாக இருக்கிறது. அதாவது நீங்கள் அரசாங்கத்துக்கு கட்டக்கூடிய ஐடி நீங்கள் எங்களுடைய ட்ரஸ்ட்டுக்கு கட்டுவீர்களானால் அதற்குரிய நன்மையான காரியங்கள் எளியவர்களுக்கு, ஏழைகளுக்கு, திக்கற்றவர்களுக்கு, விதவைகளுக்கு செய்ய அது ஏதுவாக இருக்கும். அதற்காக நீங்கள் மனமுகந்து எங்களை நாட வேண்டும் என்று சொல்லி அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். அதனுடைய விவரம் என்ன என்று சொல்லி நீங்கள் அறிய வேண்டுமானால் என்னோடு கூட தொடர்பு கொள்ளுங்கள். என் நம்பர் இருக்கிறது. இதன் நிமித்தம் என் அன்பு தேவ பிள்ளையே, ஏழை எளியவர்களுக்கு பல நன்மைகளை செய்ய நாம் உகந்த பிள்ளைகளாக இருப்போம் என்பதை அறிந்து கொள்வோம். கடைசி நேரத்தில் ஒன்று தெரிந்து கொள்ள வேண்டும். நம்ம வரும்போது ஒன்றும் கொண்டு வந்ததும் இல்லை, போகும்போது ஒன்றும் கொண்டு போகிறதும் இல்லை. அதுக்குள்ளே எதையாவது நம்ம நல்லது செய்து தெய்வ சமூகத்துக்குள்ளாக அவரை நாடி அவரை தொழுது கொள்ளவும் அவரிடத்தில் சேரும் கர்த்தர் கிருபை செய்வார். ஆகையால் நன்மை செய்வதிலே சோர்ந்து போகாதிருங்கள். இதை நீங்கள் செய்ய உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. ஒருவேளை இந்தியாவுக்குள்ளே இருக்கலாம், நீங்கள் வெளிநாட்டில் கூட இருக்கலாம், எந்த தேசத்தில் இருந்தாலும் பரவாயில்ல, தெய்வ சமூகத்துக்குள்ளாக சொல்லுகிறேன். இதற்காக நீங்கள் உங்கள் கரத்தை, நன்மையின் கரங்களை நீட்டுங்க. நம்ம பிறருக்கு நன்மையாய் மாறுவோம். ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதங்களின் புஸ்தகம் 85வது சங்கீதம் முதல் வசனம். கர்த்தாவே, உமது தேசத்தின் மேல் பிரியம் வைத்து யாக்கோபின் சிறையிருப்பை திருப்பினீர். கர்த்தாவே, உம்முடைய தேசத்தின் மேல் பிரியம் வைத்து. பிரியமானவர்களே, ஒரு தேசத்தின் மேலே கர்த்தர் பிரிய வைக்கிறார் என்று சொன்னால், தேசத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்ம மேலே பிரியமாய் இருக்கிறார் என்பதை தான் நாம் விசுவாசிக்க வேண்டும். கோராகின் கர்த்தருடைய பிள்ளைகள், தேவ பிள்ளைகள், என் அன்பு தேவ பிள்ளையே, இப்படியாய் வேண்டிக் கொள்கிறார்கள். நீ தேசத்தின் மேல் பிரிய வைத்திருக்கிறீர், ஆதலால் சிறையிருப்பை, யாக்கோபினுடைய சிறையிருப்பை நீ திருப்புவீர் என்று சொல்லி எங்களுக்கு தெரியும் ஆண்டவரே என்று சொல்லி வேண்டுகிறார்கள். இன்றைக்கு நாமும் கூட என் அன்பு தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ளாக வேண்டுகிற வேண்டுதல் கூட எப்படியா தெரியுமா இருக்கணும்? வாக்குத்தத்தங்களை பிடித்து கொண்டு, வேத வசனத்தை பிடித்து கொண்டு நாம் செபிக்கும் பொழுது நிச்சயம் நம் மேல் ஆண்டவர் பிரியமாய் இருப்பார், நம்முடைய சிறையிருப்பை மாற்றுவார். இன்றைக்கு சிறையிருப்பை போன்று காணப்படுகிற கடன் பிரச்சனைகள், குழந்தை இல்லாத காரியங்கள், பிசினஸ்ல தோல்விகள், பலவிதத்தில் ஏமாற்றங்கள், மனுஷர்களை நம்பி ஏமாந்து போன காரியங்கள், சொத்து சுகத்தை விட்டு இழப்புக்குள்ளா இருக்கிற காரியங்கள், பலவிதமான தோல்விகள் உனக்கு சிறையிருப்பை போல இருக்கலாம். இயேசுவின் நாமத்தினாலே சொல்லுகிறேன், தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறேன், தீர்க்க தரிசியாக இருந்து சொல்லுகிறேன், உங்கள் சிறையிருப்பை கர்த்தர் மாற்றப் போகிறார். நீங்கள் வேண்டிக் கொள்ளும் பொழுது கர்த்தரை மாற்றுவார். எந்த காரியம் உனக்கு சிறையிருப்பாக இருக்கிறது, ஐயோ இந்த பிரச்சனை வெறும் கழுத்தறுப்பாக இருக்குது, பெரிய பாரமாக இருக்குது, வேதனையாக இருக்குதுன்னு சொல்லவில்லை. அப்படிப்பட்ட வேதனையான காரியங்கள் உன் வாழ்க்கையில சிறையிருப்பை போல இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது அல்லவா, அதை எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றும்படியாக கர்த்தர் உன் கூட பேசி கொண்டிருக்கிறார். பயப்படாதே, கர்த்தர் பெரியவர், பெரிய காரியத்தை செய்வார். செபிப்போமா? சிறையிருப்பை மாற்றிட்டார். இயேசுவின் நாமத்தினாலே தீர்க்க தரிசனத்தை உரைக்கிறேன், வார்த்தையை உரைக்கிறேன், கர்த்தருடைய வார்த்தையை தீர்க்க தரிசனமாக உரைக்கிறேன். உன் மேல் பிரிய வைத்து உன் சிறையிருப்பை இன்றைக்கு முற்றிலும் மாற்றி போட்டுட்டார். சந்தோஷமா இருங்க. ஜெபிக்கலாமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். தேசத்தின் மேல் பிரிய வைத்து யாக்கோபின் சிறையிருப்பை திருப்பினவரே, எங்கள் மேல் பிரிய வைத்து எங்கள் சிறையிருப்பை கர்த்தர் நீர் திருப்பினதற்காக நன்றி செலுத்தி நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் யாரெல்லாம் ஆண்டவரே இப்படிப்பட்ட சிறையிருப்பில் இருக்கிறார்களோ எல்லா சிறையிருப்பை கர்த்தர் உடையும் ஆண்டவரே. சிறையிருப்பை மாற்றினதற்காக ஸ்தோத்திரம். சிறையிருப்பை போன்ற பிரச்சனைகளை கர்த்தர் மாற்றி போட்டதற்காக ஸ்தோத்திரம். உங்களுடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். அந்த நாளிலும் பிறந்த நாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா குமார பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும். ஒவ்வொரு ஊழியர்களுக்காக, சபைகளுக்காக, சபை மக்களுக்காக ஜெபிக்கிறேன். யாரெல்லாம் சிறையிருப்பை போன்ற பிரச்சனைகளில் இருக்கிறார்களோ அத்தனை பேரையும் கர்த்தர் ஆண்டவரை விடுவித்து ஆண்டவரே உம்முடைய நாமத்தினாலே கர்த்தர் ஆண்டவரே அவர்களை கர்த்தர் நீர் ஆண்டவரே அப்பா ஆசீர்வதித்து நடத்த வேண்டும் நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவர் விசேஷமா இந்த டெய்லி நீ ஆண்டவரே நேயர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். இந்த ஊழியத்தின் மேல் பிரிய வைத்திருக்கிற பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருடைய சிறையிருப்பையும் கர்த்தர் உடைத்து ஆண்டவரே உம்முடைய நாமத்தின் நிமித்தம் ஆசீர்வதிங்க. இங்கே ஆசீர்வாதத்துக்காக ஸ்தோத்திரம். இயேசு ரத்தத்தை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.